வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் மகாபுருஷ யோகா, பஞ்ச மகாபுருஷ யோகா பார்த்தோம். அதில் ஹம்ச யோகா, ருச்சக யோகா, பாத்திர யோகா பார்த்தோம். இப்போ மாளவிய யோகா. மாளவிய யோகாங்கிறது வந்து சுக்கிரன் சுக்கிரன் சொந்த வீட்டிலோ அல்லது உச்ச வீட்டிலோ கேந்திரஸ்தானத்தில், அதாவது ஒன்று நாலு ஏழாம் வீ வீடு இருக்கிற அந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடமாக இருக்க வேண்டும். அதோடு அந்த ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடம் வந்து எந்த ராசியில் இருக்குன்னா சுக்கிரனுடைய ஆட்சி வீடு ராசியான ரிஷபம், துலாம், அவருடைய உச்சம் வந்து மீனம். இந்த மூணு ராசியில் வர்ற இந்த மூணு ராசியில் இருக்கணும் ஏதாவது ஒன்று. அண்டு அந்த வீடு வந்து கேந்திரஸ்தானமாக இருக்கணும். அதாவது ஒன்றாவது வீடவோ அல்லது நாலாவது வீடோ ஏழாவது வீடோ பத்தாவது வீடோ இருக்கணும். ஏற்கனவே கேந்திரஸ்தானம் பற்றி பேசியிருக்கிறோம். அப்படி இருந்தால் மாளவிய யோகம். அதில் என்ன ஃபஸ்ட் திங், அது ஆணோ பொண்ணோ நல்லா அழகாக இருப்பாங்க, அட்ராக்டிவாக இருக்கிறவங்க, ரொம்ப லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்வாங்க, ரொம்ப வெற்றிகரமான வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுறவங்க இருப்பாங்க, ரொம்ப ஆர்டிஸ்டிக் கலை நுணுக்கங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க, பிரச்சனை பண்ணாத அமைதியான, அதாவது நல்லிணக்கத்தோடு இருக்கிற பர்சனாலிட்டி இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப யோகக்காரங்களாக இருப்பாங்க, ஹாப்பி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையும் அதிகமாக, அதாவது ஆயுளும் நீடித்த ஆயுளாக இருக்கும். இது வந்து மாளவிய யோகம். சரி, இது வந்து சுக்கிரன் பார்த்துட்டோம். இப்போ சனி பகவான். சனி பகவான் வந்து சச யோகம், சசமகா புருஷ யோகம். அது அப்படின்னா என்னென்னா, சனி பகவானுக்கு ஆட்சி வீடு வந்து மகரம் கும்பம், அவருக்கு உச்ச வீடு வந்து துலாம். ஸோ சனி பகவான் மகரம் கும்பம் அல்லது உச்ச வீடு எதெல்லாம் ஒன்றில் இருந்து அந்த வீடு அந்த ஜாதகனுக்கு கேந்திர வீடாக இருந்தால், ஒன்று நாலு ஏழு பத்தாம் வீடாக இருந்தால் இந்த சச மகா புருஷ யோகம் உண்டு. இந்த சசமகா புருஷ யோகத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, கிரேட் மேனேஜர், நிறைய வேலைக்காரர்கள் அவங்களுக்கு இருப்பாங்க, சொத்து நிறையா சேரும், ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, ஒரு இருக்கிற இடத்துல அவங்க ஹெட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப மரியாதை அவங்களுக்கு கிடைக்கும். பட் இது பெரும்பாலும் <clears throat> இது வந்து வாழ்க்கையினுடைய பின்பகுதியில் அவங்க மிக பெரிய லெவலில் அவங்களுக்கு கிடைக்கும். இள வயதில் இல்லைனா கூட பெரிய வயதில் கிடைக்கும். இந்த சசமகா புருஷ யோகம் வந்து he'll make a very good manager. மக்களை மேனேஜ் பண்ணுறதும் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. Successful people. மகாபுருஷ யோகம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் தான். ஆனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த கிரகம் சனி பகவான் வந்து பாதிப்படைஞ்சிருக்கக்கூடாது. எப்படி பாதிப்படைஞ்சிருக்கக்கூடாது? ராகு கேது பார்வை அந்த மாதிரி இருக்கிறது வந்து பாதிப்பு ஏற்படும். கெட்ட கிரகங்களுடைய பார்வை இருந்தால் அதனுடைய பாசிட்டிவ், அதாவது நல்ல பலன்கள் வந்து குறைபடும். மற்றபடி சில குறைகள் உண்டு சசமகா புருஷ யோகத்தில். இருந்தாலும் நாம் நிறைவை பற்றி பேசி முடிக்கின்றேன். இதில் குறிப்பாக சசமகா புருஷ யோகத்தில் உள்ள ஒரு முக்கியமான அம்சம் மற்ற கிர மற்ற யோகத்தை விட வித்தியாசம் என்னென்னா, இவங்களுக்கு உள்ளே கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் சச சசங்கிறது வந்து முயல் நினைக்கிறேன். அது என்ன வார்த்தைகள்லாம் சமஸ்கிருதத்துலேருந்து வர்றது. வேதிக் அஸ்ட்ராலஜி வந்து சமஸ்கிருதத்தில் இருக்குது. முயல் பயந்து போய் பயந்து பயந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அது வந்ததுன்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இது இப் இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோங்கிற மாதிரி எல்லா விதமாகவும் யோசிக்கிறவங்க. அதனால் உள்ளோர கொஞ்சம் பாருங்க. அதனால் அதனுடைய காரணமாக அவங்களுடைய நடவடிக்கைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மற்ற யோகத்துக்காரங்களோட. அதுதான் ஒரு வித்தியாசம். மற்றபடி இந்த ஐந்து யோகமும் ஹம்ச யோகா, ருச்சக யோகா, பத்ர யோகா, மாளவிய யோகா, சச மகாபுருஷ யோகா, இது இருக்கிறவங்க வந்து வெற்றியாளர்களாக இருப்பாங்க. இதில் ஒரு த யோகத்துக்கு ரெண்டு கிரகங்கள், ரெண்டு யோகம், அஞ்சில் ரெண்டு இருந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ரீராமுக்கு வந்து ஹம்ச யோகா இருந்தது, ருச்சக்க யோகா இருந்தது, பத்ர யோகா கிடையாது. புதன் வந்து அவர் நட்பு வீட்டில் இருந்தார், சொந்த வீட்டில் இல்லை, கிடையாது. ஹம்ச சொல்லிட்டோமா, மால்விய யோகா அவருக்கு இருந்தது, சச மகாபுருஷ யோகா இருந்தது. அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகத்தில் நாலு யோகம் வந்தது. அதனால தான் அவர் தெய்வ அவதாரம், தெய்வீகமானவர். இது இதெல்லாம் இருக்கிறது வந்து முன்வினை பயன், அவங்களுக்கு அந்த பலன் நல் பலனை அனுபவிக்கிறாங்கன்னு அர்த்தம். அவங்க வெற்றி வெற்றியாளர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. மற்ற யோகங்களை இனி வரும், யோகம் மட்டுமல்ல, ஜோதிடத்தில் உள்ள மற்ற நுணுக்கங்களை பற்றி இனி வரும் வீடியோவிலும் பார்ப்போம். நன்றி.